பணக்காரன் ஆக வேண்டும் அப்படின்னு மனதில் ஒரு ஆசை இருக்கிறதா? ஆனால் நிறைய பேர் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம், பணக்காரனெல்லாம் ஆக வேண்டாம், நமது காரியங்கள் ஒன்று நடந்து கிடைத்தால் போதுமானது என்று. பலருடைய மனதில் இருக்கக்கூடிய ஒரு சிந்தனையும் அதுவே, பலர் ஆசைப்படக்கூடியதும் அதுவே. கடன் ஒன்று அடைந்து கிடைக்க வேண்டும், சம்பாத்தியத்தில் ஒரு உயர்வு வேண்டும், யாருடைய முன்னிலும் கை நீட்டாமல் நல்ல இஸ்ஸத்தோடி வாழ வேண்டும். உங்களுடைய சம்பாத்தியம் என்பது, பணம் என்பது மலை போல் உயர்ந்து வருவதற்கு, துனியாவிலும் ஆகிரத்திலும் பயன்படக்கூடிய ஒரு சம்பாத்தியமாக கிடைப்பதற்கு திருமறை குரானில் உள்ள ஒரு சின்ன சூரத்தை நீங்கள் ஓதினால் போதுமானது. இன்ஷா அல்லாஹ் பணம் வசதி நிறைந்தவன், பணக்காரன் என்ற இடத்தில் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் வர முடியும். சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா உலகத்தில் உள்ள எல்லா அதிகாரத்தையும் வழங்கினான். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவங்களுக்கும் அப்துல் ரஹ்மான் இப்னு அஃபான் அவங்களுக்கும் அல்லாஹு தாலா கோடிக்கணக்கான சம்பாத்தியத்தை வழங்கினான். அதே போல் நம்மையும் கோடீஸ்வரனாக்க, பணக்காரனாக்க, லட்சத்தில் ஒருவராக்க நம்மை படைத்த ரப்புக்கு அது எந்த சிரமமும் இல்லாத ஒரு விஷயம்தான். புனித குரானில் உள்ள இந்த ஒரு சின்ன சூறாவை நமது வாழ்க்கையில் எல்லா நாட்களும் நாம் ஓதினால், எந்த ஒரு முடக்கமும் இல்லாமல் நாம் ஓதினால், நாமும் பணக்காரன், ஒரு பெரிய ஒரு பணக்காரனாக, சம்பாத்தியத்தில் நம்மிடத்தில் உயர, சாதாரணமான ஒரு சம்பாத்தியமாக இல்லை, தீனிலும் துனியாவிலும் நாளை ஆகிரத்திலும் பயன்படக்கூடிய விதத்தில் உள்ள ஒரு சம்பாத்தியமாக நமக்கு மாறும் அது. இன்ஷா அல்லாஹ் யாருடைய முன்னிலும் தலை குனிக்காமல் நல்ல இஸ்ஸத்தோடு, அந்தஸ்தோடு, மதிப்போடு நமக்கு வாழ முடியும். இன்ஷா அல்லாஹ் நாம் ஒவ்வொருவருக்கும் அதை வழக்கமாக ஓதலாம். வீடியோ முழுவதுமாக கேளுங்கள், மற்றவர்களுக்கும் இந்த ஒரு இல்மை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அல் ஃபைஸீன பிரித்துல்லா. அம்மா பாத். அல்லாஹு தாலா நமது அமல்களை எல்லாம் ஏற்றுக்கொள்வானாக. சொல்லக்கூடியதும் கேட்கக்கூடியதும் அனைத்தையும் சாலிஹான அமல்களில் நமது அமலையும் இறைவன் உயர்த்துவானாக. ஆமீன். அதிகமானோர் துஆ செய்ய வருத்தத்தோடு கூறுகின்ற ஒரு விஷயம் எதுனா கடன் என்பது. சம்பாத்தியத்தில் உள்ள நெருக்கத்தை, சம்பாத்தியத்தில் எதுவுமே இல்லை, சம்பாத்தியத்தில் ஒரு உயர்வு வேண்டும் என்பதை, அடுத்தவர்களுடைய முன்னிலையில் பணம் என்பது இல்லை, சம்பாத்தியம் என்பது இல்லை என்று தலை குனிந்து நிற்கக்கூடிய ஒரு நிலை, இது எல்லாமே பணம் இல்லை என்ற நிலையில் இருக்கக்கூடியவங்க துஆ செய்யுங்கள் சகோதரி அப்படின்னு சொன்ன விஷயங்களாகும். அல்லாஹு தாலா நமது இஸ்ஸத்தை நிலைநிறுத்தி தருவானாக. அதாவது நமக்கு எல்லாருக்குமே தேவையானது அதுதான், நமது அபிமானம் என்பது. நமது அபிமானத்திலும் நமது அந்தஸ்திலும் பிரச்சனை வரக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நமது வாழ்க்கையில் நடந்துவிடக்கூடாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இறைவன் நம்மை உயர்த்துவானாக. ஆமீன். பல நபர்களும் சம்பாத்தியம் என்னிடத்தில் வர வேண்டும் என்று நினைப்பது பல விதத்தில் ஆகும். அது ஒரு சிலருக்கு வாழ்க்கையுடைய அந்த நிலையை, சூழ்நிலையை பொருத்தம், அதில் பொருத்தப்பட்டு போக முடியாத ஒரு நிலையாக இருக்கும். வீட்டில் உள்ள செலவுகள், பிள்ளைகளுடைய படிப்பு, அதுபோல் வேறு செலவுகள், அதில் ரொம்ப நெருக்கங்கள் வரும்போது அந்த நேரத்தில் சிந்திப்பாங்க, எனக்கு கொஞ்சம் பணம் இருந்திருந்தாலோ, நான் கொஞ்சம் சம்பாத்தியத்தில் உயர்ந்தவனாக இருந்திருந்தாலோ. வேறு சிலர் சம்பாத்தியம் கொஞ்சம் அதிகமாக கிடைக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுவது, என்னிடத்தில் அதிக பணம் இருந்திருந்தா நான் பாவப்பட்டவங்களுக்கு உதவி செய்திருப்பேனே என்ற நிலையிலாக இருக்கும். தீனான வழியில் நான் செலவு செய்திருப்பேனே, பள்ளிகளுக்கும் எத்தீங்கானில் உள்ள பிள்ளைங்களுக்கும் நான் உதவி செய்திருப்பேனே, இப்படி ஆசைப்படக்கூடிய நபர்களும் உண்டு. இது எல்லாமே நல்ல நல்ல ஆசைகள் தான். ஆனால் வேறு சிலர் நினைப்பது, என்னிடத்தில் நிறைய பணம் இருந்திருந்தா நான் வாழ்க்கையை ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பேனே, வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக நான் வாழ்ந்திருப்பேனே, இந்த துனியாவில் நான் எப்படியெல்லாம் வாழணும்னு ஆசைப்பட்டனோ அப்படி வாழ்ந்திருப்பேனே என்று ஆசைப்படுவாங்க. ஆனால் யாருமே அப்படிப்பட்ட சிந்தனைகளை சிந்திக்க கூடாது. அந்த ஒரு சிந்தனையிலிருந்து இறைவன் நம்மளை பாதுகாப்பானாக. பணம் என்பது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்தான். பணம் தேவையான ஒன்றுதான். ஆனால் அது எதற்கு வேண்டி? நமது ஆகிரத்துடைய விஷயங்கள் எல்லாம் ஒன்று வெற்றியடைவதற்கு, அதே போல் துனியாவில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் யார் முன்னிலும் சென்று கைகளை நீட்டி நிற்காமல், இந்த துனியாவில் வாழும்போது அடுத்தவனிடம் சென்று நிற்காமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நமது வாழ்க்கையை அப்படியே கொண்டு செல்வதற்கு அதற்கு தேவையான சம்பாத்தியம் என்பது நமக்கு எல்லாருக்குமே தேவையான ஒன்றுதான். நமக்கு சம்பாத்தியம் தர வேண்டும், பணம் தர வேண்டும் என்று இறைவன் நினைத்தால் அதில் எந்த ஒரு சிரமமும் இருக்காது. சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா இந்த உலகத்தையே கீழடக்கி கொடுத்தான். சர்வ சம்பாத்தியங்களையும் அல்லாஹு தாலா துறந்து கொடுத்தான். முழு அதிகாரத்தையும் வழங்கினான். அதே போல் எம்ரூதுக்கு முழு அதிகாரத்தையும் கொடுத்தான். எஜமானான ரப்புக்கு முழு அதிகாரத்தையும் கொடுத்த ரப்புக்கு அவன் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு இறைவன் வழங்குவான். அவனுக்கு இவன் கருத்தவன் அல்லது இவன் வெள்ளையன் அப்படி எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது. அல்லாஹு தாலா யாரை நாடுகிறானோ அவர்களுக்கு வழங்குவான். அது முஸ்லீமாகவும் இருக்கலாம் அல்லது வேறு யாராகவும் இருக்கலாம். அவன் இறைவனை வணங்கக்கூடியவனாகவும் இருக்கலாம், வணங்காமலும் இருக்கலாம். ஆனால் அவன் அடைந்த சம்பாத்தியம் மூலமாக அவனுடைய இந்த துனியாவிலும் நாளை ஆகிரத்திலும் வெற்றி அடைய வேண்டும் என்றால் அது இறைவன் யாரை விரும்புகிறானோ அவர்களுக்கே அவன் நாடுவான். இறைவன் நமக்கு காண்பித்த அந்த வழியில் நடக்கின்றவனுக்கும் இறைவன் வழங்குவான். இறைவன் நமக்கு காண்பித்த வழியை பின்பற்றாமல் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கும் அல்லாஹு தாலா வழங்குவான். இறைவன் நம்மை விரும்பக்கூடிய கூட்டத்தில் நாமும் ஒருவனாக ஆகுவோம் இன்ஷா அல்லாஹ். வாழ்க்கையில் வெற்றி பெற்ற எத்தனையோ மகான்கள் இருக்கிறாங்க. மகானான யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாம், அப்படி நபிமார்களிலேயே ராஜாவாக வாழ்ந்தவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் உள்ளவர்களை எடுத்து பார்த்தால் மகானான உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, மகானான அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, இப்படி தொடங்கி அதிக பணக்காரனாகவும் கோடீஸ்வரனாக வாழ்ந்த எத்தனையோ சஹாபாக்கள் உண்டு. இவர்கள் எல்லாமே தீன் வழியாக சென்றதால் இன்னைக்கும் அவர்களுடைய சம்பாத்தியத்தை நினைத்து அவர்களுக்கு சந்தோஷமாக இருக்க முடியும். சம்பாத்தியம் என்பதை நமக்கு எப்படி அதிகரிக்க முடியும்? நமது வாழ்க்கையில் அதிக அளவில் சம்பாத்தியத்தை நமக்கு பயன்படுத்தக்கூடிய வகையில் சம்பாத்தியத்தை ஏற்படுத்த, நமக்கு பயன்படக்கூடிய வகையில் இந்த துனியாவிலும் நாளை ஆகிரத்திலும் நமக்கு நிலை நிற்கக்கூடிய வகையில் நமக்கு சம்பாத்தியம் வருவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு திருமறை குரான் தெளிவாக நல்ல ஒரு பரிகாரத்தை நமக்கு தந்திருக்கிறது. திருமறை குரான்ல ஒரு சின்ன சூரா இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் தினமுமே உங்களுக்கு இதை ஓத முடிந்தால், தினமும் ஓதுவதற்கு வாய்ப்பு கிடைத்தால், ஒரு சின்ன சூரா தான், நான் சொல்லக்கூடிய விதத்துல எல்லா நாட்களும் ஓதுவதற்கு நீங்க நேரம் செலவு செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில் சம்பாத்திய பிரச்சனைகள் அனைத்தும் விலகி சம்பாத்தியத்தில், பணத்தில், செல்வத்தில் ஒரு உயர்வு, சந்தோஷமும் வருவதை உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு பார்க்க முடியும். உங்களுடைய வாழ்க்கை சிறந்த வழியில் மாறுவதை, அற்புதங்களை உங்களுக்கு பார்க்க முடியும். எதுவுமே இல்லாமல் இருந்த நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா மகதியான கதிஜா பீவி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை கொடுத்து வாழ்க்கையில் உயர்த்த செய்தான் நமது எஜமானனாக ரப்பு. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் மகதியான கதிஜா பீவி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கூறியது, நபியே, எனக்கு மதினாவையும் மெக்காவையும் வாங்கக்கூடிய சம்பாத்தியம் என்னுடைய கைகளில் உள்ளது என்று கூறினாங்களாம். கதிஜா பீவி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு முறை நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தபோது நமது இறை தூதர் ரொம்ப கவலை அடைந்திருந்தாங்களாம். உடனே மனைவி கேட்கிறாங்க, என்ன ஆச்சு நபியே, நீங்க எதுக்கு கவலை அடைந்திருக்கிறீங்க? உடனே நமது இறை தூதர் கூறியது, கதிஜா என்னை பைத்தியக்காரன் என்று கூறினாங்க, என்னை மோசப்பட்டவன் என்று கூறினாங்க, நான் கள்ளன் என்று கூறினாங்க. ஆனா அதற்கு எதுவும் நான் கவலை அடையவில்லை, எனக்கு அது ஒன்றும் ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா என்னிடத்தில் பணம் இல்லை, நான் தாழ்ந்தவன் என்று என்னை ஏளனமாக பேசுகிறாங்க, சிரிக்கிறாங்க. பணம் என்பது, செல்வம் என்பது என்னிடத்தில் இல்லாத அந்த காரணத்தால் தான் மக்கள் என் பக்கத்தில் வரமாட்டேங்கிறாங்க, நெருங்க மாட்டேங்கிறாங்க என்று என்னையும் என்னுடைய தீனையும் இழிவாக பேசுகிறாங்க கதிஜா என்று நமது இறை தூதர் வருத்தப்பட்டாங்களாம். அந்த நேரத்தில் நமது ஹபீபான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சமாதானப்படுத்தி மனைவி கூறுகிறாங்க, என்னுடைய அன்பார்ந்த நபியே, என்னுடைய கரலின் ஒரு பகுதியான நபியே, இந்த மக்காவையும் மதினாவையும் முழுவதுமாக வாங்குவதற்குள்ள முழு சம்பாத்தியம் என்னிடத்தில் இருக்கிறது. அந்த அளவுக்கு சம்பாத்தியம் என்னிடத்தில் இருக்கிறது. என்னுடைய அனைத்து சம்பாத்தியத்தையும் நான் உங்களிடத்தில் தருகிறேன் நபியே. நீங்கள் பணம் இல்லாதவன், மோசப்பட்டவன், தாழ்ந்தவன் என்று ஒரு நபரும் கூற மாட்டாங்க நபியே. நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சம்பாத்தியம் முழுவதையும் தீனிற்காக செலவு செய்ததை நமக்கு பார்க்க முடிகிறது. நமது இணைகளையும் அல்லாஹு தாலா சாலிஹான கூட்டத்தில் ஆக்கி தருவானாக. ஆமீன். அப்போ நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா சம்பாத்தியத்தை கொடுத்து அருள் புரிந்தான். எப்படி? அவர்களுடைய மனைவி கதிஜா பீவி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை கொண்டு. இறைவனுக்கு எந்த சிரமமும் கிடையாது நமக்கு சம்பாத்தியத்தை தருவதற்கு, நமக்கு செல்வத்தை ஏற்படுத்தி தருவதற்கு, நமக்கு பணத்தை கொண்டு தருவதற்கு இறைவனுக்கு எந்த சிரமமும் கிடையாது. கோடீஸ்வரனாக்க ரப்புக்கு எந்த சிரமமும் கிடையாது. ஆனா நாம் ஆசைப்படக்கூடியது, நாம் ஆசைப்பட வேண்டியது என்னன்னா, என்னுடைய சம்பாத்தியத்தை கொண்டு தீனில் நான் செலவு செய்ய வேண்டும் என்று. என்னுடைய சம்பாத்தியம் மூலமாக நாளை ஆகிரத்தில் நான் வெற்றியடைய வேண்டும். இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? தினமும் நான் சொல்லக்கூடிய இந்த சூறாவை வேற எதுவும் இல்லை, திருமறை குரானில் நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவன் உயர்த்த செய்தான் என்கிற ஆயத்து வரக்கூடிய இந்த சூறாவை திருமறை குரானில் 93வது சூரா ஆன சூரத்துல் லுஹா, நாம் ஒவ்வொருவருக்கும் நமக்கு எல்லாருக்குமே தெரிந்த சூரா தான். சூரத்துல் லுஹா மனனமாக ஓதுவதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நமது வாழ்க்கையில் எல்லா நாட்களும் அதை ஓத வேண்டும். சூரத்துல் லுஹா அதனுடைய மகத்துவத்தை பார்த்தால் சொல்லிக்கொண்டே போகலாம். அதனுடைய மகத்துவத்தையும் சிறப்பையும் நமது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்காங்க. ஆனா நான் இப்ப அந்த பக்கத்தில் எதுவும் செல்லவில்லை. எப்படி சூரத்துல் லுஹா எல்லா நாட்களும் ஓத வேண்டும்? நாம் ஓத வேண்டியது 7 தடவை. திருமறை குரானில் 93வது சூரா ஆன சூரத்துல் லுஹா வெறும் 7 ஆயத்துக்களை கொண்டது. இந்த சூறாவை தினமும் ஓதிக்கொள்ளுங்கள். ஒரு நாள் கூட விடாமல், எந்த முடக்கமும் இல்லாமல் தினமும் ஓதுங்கள். மனைவி ஓதுங்கள், கணவருக்கு ஓத முடிந்தால் கணவரும் ஓதுங்கள், பிள்ளைகளை கொண்டு ஓத நீங்கள் கற்றுக் கொடுங்கள். எல்லா நாட்களுமே நமது வீட்டில் எந்த முடக்கமும் இல்லாமல் சூரத்துல் லுஹா ஓத வேண்டும். எத்தனை தடவை ஓத வேண்டும்னு கேட்டா 70 தடவை ஒரு நாள் ஓத முடிந்தால், வீட்டில் அதிக அளவில் வேலைகள் இல்லாமல் இருந்தால், நேரம் இருக்கிறது என்றால் கண்டிப்பாக இந்த முறையில் ஓதிக்கொள்ளுங்கள்.
அதாவது சூரத்
சூரத்துல் லுஹா நமக்கு ஓதுவதற்கு ஒரு நிமிடம் கூட போதுமானது. அதுவும் இந்த 70 தடவை சேர்த்து ஓத வேண்டும்னு கிடையாது. 10 தடவை ஓதிவிட்டு அப்புறம் 20 தடவை கொஞ்சம் கழிச்சு அப்படி ஓதலாம். அப்படி உங்களுக்கு 70 தடவை ஓத முடிந்தால் 8வது ஆயத்திருக்கிறது.
இதில்
நான் முதல்ல சொன்னது போல நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயர்த்திய, அவர்களுக்கு செல்வத்தை வழங்கினான் என்று ரப்பு கூறிய ஆயத்திருக்கிறது.
வஜதக லாலன் ஃபஹதா வஜதக ஆயிலன் ஃபஅனா.
திருமறை குரானில் சூரத்துல் லுஹாவில் 8வது ஆயத்து. இந்த ஒரு ஆயத்தை 70 தடவை சூரத்துல் லுஹா ஓத நீங்க தயாரானா இந்த ஆயத்தை மட்டும் 70 தடவை ஓத வேண்டும். அதாவது ஒவ்வொரு தடவையும் நீங்க வல்லுஹா வல்லைலி இதா சஜா மவ்வதக ரப்புக வமா கலா அப்படி தொடங்கி ஓதும்போது இந்த 8வது ஆயத்தை நீங்கள் 70 தடவை ஓத வேண்டும். நேரம் இருந்தால் செய்து கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் ஒவ்வொரு தடவையும் முதல்ல சூரா ஓத தொடங்குங்கள். அதில் 8வது ஆயத்தை 70 தடவை ஓதுங்க. சூரா பூர்த்தி செய்யுங்கள். மறுபடியும் நீங்கள் ஓத ஆரம்பிக்கிறீங்க, அந்த 8வது ஆயத்தை 70 தடவை ஓதுங்க. அந்த விதத்தில் அந்த முறையில் நீங்கள் ஓதும்போது உங்களுடைய சம்பாத்தியத்தில் ஒரு உயர்வை உங்களுக்கு உணர முடியும். சீக்கிரம் ஒரு உயர்வை உங்களுக்கு பார்க்க முடியும்.
முடியும்.
உங்களுக்கே புரிய வரும். நீங்க ஒரு சம்பாத்தியத்தில் உயர்ந்து கொண்டிருப்பதை உங்களுக்கே உணர முடியும். அதில் ஒருவேளை நீங்க செய்யக்கூடிய உங்களது வேலையில் உங்களுக்கு பெரிய அளவில் ஒரு லாபம் கிடைக்கலாம். அதாவது உங்களுடைய வருமானம் என்பது அதிகரிக்கும். அல்லது நீங்க செய்யக்கூடிய பிசினஸ் ஆக இருந்தால் உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். அல்லது இறைவன் அவன் நினைக்கக்கூடிய வழியில், அவன் நினைக்கக்கூடிய துறையில் நமக்கு இறைவன் சம்பாத்தியத்தை வழங்குவான்.
அல்லது
அப்ப நாம் செய்ய வேண்டியது இந்த விதத்தில் உங்களுக்கு 70 தடவை ஓத முடிந்தால் அப்படி ஓதலாம். 70 தடவை ஓதுவதற்கு நேரம் இல்லை என்றால் ஒரு நாளில் 17 தடவை ஓதிக்கொள்ளுங்கள்.
அப்படியானால்
அப்படி 17 தடவை ஓதும் போது 8வது ஆயத்து
வஜதக ஆயிலன் ஃபஅனா
அந்த ஆயத்தை அதே போல் 17 தடவை ஓத வேண்டும்.
வேண்டும்.
17 தடவை ஓத தயாரானால் அந்த ஆயத்தை மட்டும் 17 தடவை ஓத வேண்டும். அப்படி வல்லுஹா என்று தொடங்கி 8வது ஆயத்தை 17 தடவை நீங்க ஓதுன பிறகு அந்த சூரத்தை ஓதி பூர்த்தி செய்து கொள்ளுங்கள்.
அதாவது
வல்லுஹா வல்லைலி இதா சஜா மா வத்தக ரப்புக வமா கலா வலல் ஆஹிரத்து ஹைருன் லக மினல் ஊலா வலா சௌஃப யுத்தீக ரப்புக ஃபதர்லா அலம் யஜ்திக யதீமன் ஃபஆவா வவஜதக லாலன் ஃபஹதா வவஜதக ஆயிலன் ஃபஅனா. இந்த ஒரு ஆயத்தை நீங்கள் 17 தடவை ஓதுவதாக இருந்தால் 17 தடவை இந்த ஆயத்தை மட்டும் ஓத வேண்டும்.
அதன்
பின் மீதி ஆயத்துக்களை ஓதி பூர்த்தி செய்ய வேண்டும். அதாவது ஃபஅம்மா பினி அமதி ரப்பிக ஃபஹதீஸ் அப்படின்னு ஓதி சூரத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். மறுபடியும் வல்லுஹா வல்லைலி இதா சஜா என்று ஆரம்பித்துக் கொள்ள வேண்டும். அந்த ஒரு ஆயத்தை மட்டும் 17 தடவை ஓத வேண்டும். கடைசியில் ஃபஅம்மா பினி அமதி ரப்பிக ஃபஹதீஸ் அப்படின்னு முடிக்க வேண்டும்.
அப்போ ஒரு
ஒரு நாளில் 17 தடவை ஓதி பூர்த்தி செய்ய வேண்டும்.
அதுவும் ஒரேடியாக ஓத வேண்டும்னு கிடையாது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் எல்லாம் ஐந்து ஐந்தாகவும் ஓதலாம்.
அப்படி
ஃபஜருக்கு பின் உங்களுக்கு ஓதுவதற்கு நேரம் இருக்கிறது என்றால் அந்த நேரத்திலெல்லாம் ஓதுவது மிக சிறந்ததாகும்.
எல்லாருக்கும்
எல்லாருக்குமே சூரத்துல் லுஹா என்பது பார்க்காமல் தெரிந்த சூறாவாகும்.
நல்ல
நல்ல நெய்யத்தோடு இந்த சூறாவை 17 தடவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். எல்லா நாட்களுமே எந்த முடக்கமும் இல்லாமல் ஓதுங்கள்.
கொள்ளுங்கள்.
பெரிய ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு உணர முடியும்.
பெரிய
அளவில் உள்ள சம்பாத்தியம், செல்வம், பணம் என்பது உங்களை தேடி வரும்.
இனி
நேரம் இல்லை, நிறைய வேலை இருக்கிறது, வீட்டில் பிள்ளைங்களை பார்க்க வேண்டும், நிறைய வேலை இருக்கிறது, எந்த ஒரு நேரமும் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க சூரத்துல் லுஹாவை 7 தடவை ஓதுவதற்கு நீங்கள் நேரம் செலவு செய்து கொள்ளுங்கள்.
வேலை இடத்தில் இந்த தொழுகை
தொழுகை முடித்துவிட்டு உங்களுக்கு ஓதலாம், 7 தடவை ஓதலாம். இப்போ அதுவும் சேர்த்து ஓத முடியவில்லை என்றால் ஃபஜர், லொஹர், எஷா என்று சிறிது சிறிதாக 7 தடவை ஓதி பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். அல்லது ஒரே தொழுகையிலிருந்து 7 தடவை ஓதி பூர்த்தி செய்து கொள்ளுங்கள்.
அதிலும்
7 தடவை சூரத்துல் லுஹா ஓதுங்க. 8வது ஆயத்து வரும்போது இதே போல் நீங்கள் மறுபடியும் 7 தடவை ஓத வேண்டும்.
அதாவது
வஜதக ஆயிலன் ஃபஅனா, இந்த ஒரு ஆயத்தை 7 தடவை மறுபடியும் ஓத வேண்டும்.
அப்போ
7 தடவையாக எல்லா நாட்களும் எந்த முடக்கமும் இல்லாமல் நீங்கள் ஓதி வாங்க.
நேரத்தை
நேரத்தை பொறுத்து 70 தடவை ஓத முடிஞ்சா 70 தடவை ஓதுங்க. இனி 70 தடவை முடியவில்லை என்றால் 17 தடவை ஓதுங்க. 17 தடவை உங்களுக்கு முடியவில்லை என்றால் 7 தடவை ஓதுங்கள்.
உங்களுடைய வாழ்க்கை
வாழ்க்கையில் சம்பாத்தியத்தை உயர்வதை உங்களுக்கு பார்க்க முடியும். அந்த ஒரு சம்பாத்தியம் தீனிலும் துனியாவிலும் பயன்படுவதையும் உங்களுக்கு பார்க்க முடியும்.
அதாவது நான்
சொல்வதற்கு காரணம், நல்ல காரியங்களுக்கு இல்லாமல் அது உங்களுக்கு செலவாகாது. நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே அது உங்களுக்கு செலவு செய்ய முடியும்.
சதக்கா
கொடுக்கவும் அடுத்தவர்களுக்கு உதவவும் உங்களுக்கு இபாதத்துகள் வழியாக தீன் வழியாக செலவு செய்யவும் உங்களுக்கு எந்த ஒரு சோம்பலோ எந்த மடியோ எந்த கஞ்சத்தனமோ உங்களுக்கு வராது.
உஸ்மான் இப்னு
இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கொண்டும் அப்துர் ரஹ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அவர்களை கொண்டும் அல்லாஹு தாலா தீனிற்கு உதவி செய்ய எஜமானான நமது ரப் நமக்கு பணத்தை தரவும் நமக்கு சம்பாத்தியத்தை உயர்த்தவும் நமக்கு ரிஸ்கை தருவது என்பது சிரமமான விஷயம் கிடையாது.
நமக்கு
அல்லாஹு தாலா நமது வேலையில் பரக்கத்து செய்வானாக.
கிடையாது.
அல்லாஹு தாலா நமது ரிஸ்கில் பரக்கத்து செய்வானாக. அல்லாஹு தாலா நமது வீட்டில் பரக்கத்து செய்வானாக. அல்லாஹு தாலா சம்பாத்தியத்தில் ஒரு உயர்வையும் ஒரு சந்தோஷத்தையும் தருவானாக.
அல்லாஹ் ச
சம்பாத்தியத்தில் இருக்கக்கூடிய சிரமங்களிலிருந்து இறைவன் நம்மை பாதுகாப்பானாக. கடன் சுமையிலிருந்து ரப்பை நம்மை பாதுகாப்பானாக.
நல்ல
ஹயரான வீடை இறைவன் நமக்கு ஏற்படுத்தி தருவானாக.
ஹயரான
வருமானத்தை இறைவன் நமக்கு ஏற்படுத்தி தருவானாக.
நல்ல ஒரு
வேலைக்கு வேண்டி தேடிக்கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கும் நல்ல பிசினஸ் செய்ய தயாராகி கொண்டிருக்கக்கூடியவங்களும் கண்டிப்பாக இதை செய்ய வேண்டும். அவர்களிடத்தில் இதை பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
அவர்களுக்கு
அவர்களுக்கு எல்லாமே சிறந்த ஒரு பொக்கிஷமாகும் திருமறை குரானில் உள்ள இந்த சின்ன அல்லாஹு தாலா நமது வாழ்க்கையில் இதை வழக்கமாக்குவதற்குள்ள பாக்கியம் தருவானாக.
அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ், ஆமீன். மறுபடியும் சந்திப்போம் வேறொரு வீடியோவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.